Hi, hello, welcome back to my channel Jac Trends. ஹாய்ங்க. So நம்மளுடைய அடுத்த கலெக்ஷன் இன்னொரு சூப்பர் டூப்பர் முகப்பு. ஸோ இது வந்து உங்களுக்கு நார்மல் செயின் வராது, கோல்ட் பால் செயினோட வரும். ஸோ இது வந்து thirty inch length with three line three line gold balls same. உங்களுக்கு இது கொஞ்சம் வெயிட் இருக்கும், ஏன்னா கோல்ட் பால்ஸ் உங்களுக்கு மெட்டல் கோல்ட் பால்ஸ். ஸோ இதுக்கு வந்து உங்களுக்கு ஐம்பொன் ஜும்கா வந்துடும். ஸோ ஜும்கா ஸ்டோன் கூட கீழே ஹேங்கிங் வந்து உங்களுக்கு ஸ்டோன் ஹேங்கிங் தான் வரும். ஐம்பொன் ஜும்கா with screw back screw back தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இது ஐம்பொன் ஜும்கா. இதுக்கு அடிகை வந்து க்ரீன் கலர் அடிகை. இந்த அடிகையில் பெண்டன்ட்ன்றது ரிமூவ் பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ இதுக்கு மேட்சிங்காக ஒரு இயரிங்ஸ் அண்டு முகப்புக்கு மேட்சிங்காக ஒரு இயரிங்ஸ் வரும். ஸோ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் யாராவது பார்க்குறதா இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ஹிட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனே வரும். ஸோ இது வந்து தேர்ட்டி இன்ச் லென்த் முகப்பு. இது வந்து ரிமூவபிள் பெண்டன்ட் அடிகை. ஸோ இதுக்கு இயரிங்ஸ் கூட உங்களுக்கு ஐம்பொன் இயரிங்ஸ், பேக் வந்து உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் தான் வரும். ஸோ இந்த செட்டு பிடிச்சிருந்தா எப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதனுடைய காஸ்ட் உங்களுக்கு வந்து two thousand two hundred free two hundred free shipping. So ரெண்டாயிரத்தி இரநூறுபா ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ இது வந்து தேர்ட்டி இன்ச் முகப்பு, த்ரீ லைனு. இதுக்கு நீங்கள் ஜும்கா பேரப் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் இதுக்கும் ஒரு இயரிங்ஸ் இருக்குது. ஓகேங்களா? பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, உடனே ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.